அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சிங்காரவேலா சிவசக்தி பாலா, மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. சிங்காரவேலா சிவசக்தி பாலா, மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. சங்கடம் தீர்க்கும் சரவணபவனே, சந்தோஷ வாழ்வை தருபவனே. சங்கடம் தீர்க்கும் சரவணபவனே, சந்தோஷ வாழ்வை தருபவனே. சிங்காரவேலா சிவசக்தி பாலா, மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. செங்கதிராய் மின்னும் வதனமும் உன்னை சேவிக்க வருவோம் பயணம். செங்கதிராய் மின்னும் உன் வதனம் உன்னை சேவிக்க வருவோம் பயணம். மங்கிடும் உன்னால் சலனம், உன் மலரடியில் அடைவோம் சரணம். மங்கிடும் உன்னால் சலனம், உன் மலரடியில் அடைவோம் சரணம். சிங்காரவேலா சிவசக்தி பாலா, மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. தங்கரதத்திலே பவனி வரும் தலைவன் உன் தலமோ பழனி. தங்கரதத்திலே பவனி வரும் தலைவன் உன் தலமோ பழனி. பொங்கிய பெருகும் கழனி, பொங்கிய பெருகும் கழனி, உன்னால் பொலிவுடன் திகழும் அவனே. உன்னால் பொலிவுடன் திகழும் அவனே. சிங்காரவேலா சிவசக்தி பாலா, மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. சங்கடம் தீர்க்கும் சரவணபவனே, சந்தோஷ வாழ்வை தருபவனே. சிங்காரவேலா சிவசக்தி பாலா, மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. மங்காத புகழ் கொண்ட மருதாசலா. நன்றி, வணக்கம்.